வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தவத்தின் பயன். தவம் செய்வார் தம் கருமஞ் செய்வார் மற்றெல்லா அவஞ் செய்வார் ஆசையுட் பட்டு என்கிறார் திருவள்ளுவர். கருவிடத்தே அறிவை ஒன்றும் இயற்கை முறை தவமாம். அகத்தவமோ உயிரினிலே மனதை ஒடுக்கும் ஒரு பயிற்சி. தவம் என்றால் என்ன? மனதை உயிர் மீது வைத்து பழகும் ஒரு பழக்கம்தான் தவம். தவம் ஏன் செய்ய வேண்டும்? இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்குமட்டும் உணர்ந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கறை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்கிறார் நம் அருள் தந்தை. அகத்தவம் ஐம்புலனடக்க அருகுண சீரமைக்க இல்லறம் அன்பாக அனைத்து உயிர் நட்பாக தீவினை அகற்ற. புறத்தவம் வினையாற்றல், அகத்தவம் அறிவாற்றல், இறைத்தவம் முழுமையாற்றல். உயிர் ஆற்றல், மனம் அலை, அலையே ஆற்றலோடு பழகுவோம் என்கிறார் நம் அருள் தந்தை. 14 to 40 சாதாரண நிலைப்புலன் உணர்வு, 8 to 13 ஆகினை துரியம், 4 to 7 சக்தி களம், 1 to 3 ஒடுங்கும் நிலை சிவகலம். தவம் தரும் பயன்கள் உடலளவில் நமக்கு என்ன பயன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா, அமைதி நிலை, குறைந்த இதய அழுத்தம், துடிப்பு மற்றும் சிறப்பான இயக்க ஒழுங்கு, உடல் இறுக்கம் ஏற்படுத்தும் ரசாயனங்களின் வீரியம் குறைந்த நிலை, குறைந்த இரத்த அழுத்தம், திசுக்களை பாதிக்கும் நிலையில்லா ஆக்சிஜன் குறைந்த நிலை, மேலான தோல் மின் தடைத்திறன், கொலஸ்ட்ரால் அளவு குறைவு, அதிக அளவு காற்று நுரையீரலுக்கு செல்லுதல், மூப்புத்தன்மை குறைவு, ஹார்மோன் நிறை அளவு, இதெல்லாம் உடல் அளவில் ஏற்படுது. இதே நாம் தவம் செய்வதால் மனதளவில் என்னென்ன பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இணக்கமான அலை இயக்கம், புத்தி கூர்மை, புதுமை, குறைந்த படபடப்பு, குறைந்த மனச்சோர்வு, குறைந்த எரிச்சலூட்டும் மனநிலை, கற்கும் திறன், ஞாபக சக்தி அதிகரிப்பு, தன்னிலை உணர்வ ஆர்வம், துடிப்புடன் கூடிய செயல் வாழ்க்கை, நிறைவான மகிழ்ச்சி, உணர்ச்சிகளை வெல்லும் திறமை, இத்தனை பயன்கள் தவத்தினால் ஏற்படுது. திருவள்ளுவர் சொல்றார், தவம் செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. என்ன சொல்றாருன்னா, தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கின்றவர் ஆவார். அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே என்கிறார். அதே மாதிரி உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிருக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும் என்கிறார். அப்போது நாம் தவம் செய்வதனால் அன்பு, கருணை, ஈகை என்ற மேலான தெய்வீக நல்ல குணங்களை நாம் பெற முடியும். அதனால் தொடர்ந்து தவம் செய்வோம், தெய்வீக தன்மையோடு வாழ்வோம். அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.